கல்லீரல் பாதிப்பு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஜாண்டிஸ், மஞ்சள் காமாலைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் கல்லீரலுக்கான கிரகம். குரு பகவான் பாதிப்பு ஏற்படுறதுருந்தால் அவங்களுக்கு மஞ்சள் காமாலை போன்ற நோய்கள் உருவாகுது. இதில் குறிப்பாக என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு செவ்வாய் ரெண்டுமே வந்து சஷ்ட அஷ்டம் சொல்லுவாங்க, ஆறு எட்டு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அவங்களுக்கு மஞ்சள் காமாலை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குரு செவ்வாய் சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் வந்து கல்லீரலில் கல் உற்பத்தி ஆகிறதுக்கு, கட்டிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி குரு செவ்வாய் சனி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் பித்தப்பையிலையும் கல் உருவாகுதுங்க. பித்தப்பை கல் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சர்ஜரி தான் ஒரே வழி, அதுக்கு வந்து மருந்தே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. மருத்துவ முறைகள் இருக்குது சில இடத்துல. ஆனால் இந்த கிரக அமைப்பு மருத்துவ ஜோதிடத்தில் இந்த மூன்று கிரகங்கள் செவ்வாய் சனி குரு மூணு சேர்ந்து இருந்தால் தான் கல்லீரலையோ அல்லது பித்தப்பையிலையோ கணையத்திலோ கல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை மருத்துவ ஜோதிடத்தில் முன்னாடி பார்த்து அதுக்கான ப பரிகாரங்களும் உணவு முறைகளும் சரியாக பயன்படுத்திட்டு வந்தோம்னா பெரிய பாதிப்பு இல்லாமல் நம்மளை நம்ம காத்துக்க முடியும். எல்லாத்துக்குமே சித்தர்கள் வழி கொடுத்துருக்காங்க. அந்த எளிய வழியை பின்பற்றி நம்ம ஆரோக்கியமாக வாழ்வோம். இது போன்ற மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் தகவல்களுக்கு Agathiyam Talks சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.